நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே உள்ள மேலத்தண்ணிலப்பாடியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா ஸ்ரீ செங்கமலநாயகி ஸ்ரீ ராஜகோபால பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இவ்வாலயத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வைகுண்ட ஏகாதசி திருவிழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா ஸ்ரீ செங்கமல நாயகி ஸ்ரீ ராஜகோபால பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். ஏகாதசியை முன்னிட்டு இரவு உற்சவர் மற்றும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா ஸ்ரீ செங்கமல நாயகி ஸ்ரீ ராஜகோபால பெருமாள் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து காலை சுவாமி புறப்பாடு நடைபெற்று ஆலயத்தின் பின்புறம் அமைக்கப்பட்ட சொர்க்கவாசலுக்கு ஸ்ரீ ராஜகோபால பெருமாள் வந்தடைந்தார். தொடர்ந்து கோபூஜை நடைபெற்று வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் இசைக்க சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. பசுமாடு முன்னே வர தொடர்ந்து ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா ஸ்ரீ செங்கமல நாயகி ஸ்ரீ ராஜகோபால பெருமாள் வந்தார். தொடர்ந்து பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டபடி சொர்க்கவாசலை கடந்து வந்தனர். தொடர்ந்து பெருமாள் பிரகாரம் வலம் வந்து ஆலயத்தை வந்தடைந்த பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் சுற்று வட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.